இந்த 2 நாளா டாக் ஆஃப் the down எது இருக்குன்னா, இந்த கோல்டு அண்ட் சில்வர் பிரைஸ் எதனால ஏறுது? யார் எங்க பார்த்தாலுமே, டே சதீஷ், டே தங்க விலை என்னடா இப்படி ஏறிட்டே இருக்குது, சில்வர் விலையும் அது விடாம ஏறிட்டே இருக்குது, இதுக்கெல்லாம் ஒரு எண்ட் இருக்கா, இல்ல இதெல்லாம் குறையுமா குறையாதா அப்படிங்கிற கேள்வி என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க. எல்லாரும் நிறைய பேர் நிறைய பேர்த்துக்கிட்ட கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எதனால இந்த gold price and silver price வந்து ஏறுது, இது இறங்குமா இறங்காதா, இல்ல இதுல எப்படி எப்படி எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் டீடைல்ஸ் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்டா, இந்த உலகத்துல எங்க எக்கனாமிக்கலா பிரச்சனை வந்தாலுமே, இல்ல பொருளாதாரத்தின் அடிப்படையில என்ன ஒரு பிரச்சனை வந்தாலுமே எல்லாருமே சேஃப் பிளேஸா இன்வெஸ்ட் பண்றதுக்கு எதை கருதுறாங்கன்னா, இந்த கோல்டு அண்ட் சில்வரை தான் போய் இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ இந்த கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ண எந்த ஒரு பிரச்சனையும் வராது. என்ன எக்கனாமிக்கலா பிரச்சனை வந்தாலுமே இந்த கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணவங்கள ரொம்பவே சேஃபா ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து ஒரு முக்கியமான காரணம். அதனால இந்த கோல்டு பிரைஸ் வந்து ஏறுதுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த எக்கனாமிக்கலான ப்ராப்ளம்ஸ் நான் சொன்ன தெரியுமா, பொருளாதாரத்துல என்னென்ன ப்ராப்ளம் வரலாம்னா, இப்போ ரீசெண்டா வந்து ஒரு 2 இயர்ஸ் லாக்டவுன் போட்டாங்க, கோவிட் வந்துச்சு, கொரோனா வந்துச்சு, அந்த மாதிரி ஒரு இந்த நேச்சுரல் ஹசார்டஸ் அந்த மாதிரி விஷயங்கள் நடந்தாலுமே இந்த பொருளாதாரம் வந்து ரொம்பவே அடிவாங்கும். அப்போ வந்து எல்லாருமே கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த இன்ஃபிளேஷன், அதாவது எல்லா ஒரு விலை ஏற்றங்கள், இந்த வார்லாம் தொடுக்குறாங்க தெரியுமா, இப்ப பாரு, இந்தியா பாகிஸ்தான், இந்த அமெரிக்கா ரஷ்யா, இந்த மாதிரி வார்லாம் தொடுக்கிறனாலையுமே வந்துட்டு இந்த பொருளாதாரம் வந்து ரொம்ப வீக் ஆகும். அதனால எல்லாருமே கொண்டு போய் சேஃபா ஃபீல் பண்ணணும்னு சொல்லி இந்த கோல்ட்ல போய் எக்கச்சக்கமா இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. அது வந்து தனி மனிதர்கள் ஆகட்டும், இல்ல என்டையர் கண்ட்ரியே ஆகட்டும், இவ்வளோ டன் கோல்ட்லாம் வாங்கிடலாம், இவ்வளோ க்ரோர்ஸ் எல்லாம் போய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வச்சிடலாம், அப்பதான் நம்மளோட எக்கனாமி வந்து ஒரு மாதிரி பூஸ்டப்பாவே இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கோல்ட்ல போய் இன்வெஸ்ட் பண்ற காரணத்தினால் வந்து இந்த கோல்டு எக்கச்சக்கமா எகிரிருச்சுங்க. அது மட்டும் கிடையாது, குளோபலாவே வந்து இந்த டாலர் வேல்யூ வந்து ரொம்பவே குறைஞ்சிட்டு இருக்கு. டாலருடைய பொருளாதார அடிப்படையில் வந்து டாலரோட வேல்யூ வந்து ரொம்பவே குறையும் காரணத்தினால வந்து இந்த கோல்டு ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வந்து இந்தியாவுடைய கரன்சி வந்து ருபீஸ், அதை வந்து டாலரோட கம்பேர் பண்ணா அங்க ஒரு டாலரோட விலை இப்போ கிட்டத்தட்ட 90 ரூபா ஆயிடுச்சுல்ல. அதனால நம்ம இந்தியன் கரன்சி வந்து ரொம்பவே வீக், அதோட வேல்யூ குறையுது அப்படின்னு சொல்ற மாதிரி அங்க குளோபலாவே டாலரோட வேல்யூ குறைஞ்சிட்டு இருக்கு. அதனால வந்து இந்த கோல்டு இன்வெஸ்ட் பண்றது அதிகமாயிருச்சு, கோல்டு பிரைஸ் வந்து எக்கச்சக்கமா எகிரிட்டு இருக்குதுங்க. அண்ட் then second, இந்த சில்வர் விலை ஏன்டா ஏறுது அப்படின்னு கேட்பீங்கல்ல, அதே மாதிரிதான் கிட்டத்தட்ட இப்போ வந்து இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், இந்த இவி மோகம் வந்து எல்லா பக்கமே குளோபல் ஆகட்டும், யூரோப்பியன் கண்ட்ரீஸ், இந்தியா எல்லா பக்கமே இந்த இவி வெஹிக்கிள் மோகம் வந்து எக்கச்சக்கமா போயிட்டு இருக்கு. எல்லாருமே 2 வீலர்ல இருந்து 4 வீலர் வரைக்கும் இவி எப்படி எப்படி எல்லாம் யூஸ் பண்ணலாம், அதுல எப்படி வெஹிக்கிள்ஸ் எல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணலாம், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி ஒரு பெரிய ரெவல்யூஷன் கிரியேட் பண்றதுக்காக எல்லாருமே அந்த சில்வரையும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. So first and foremost reason இந்த எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ் வந்து பூம் ஆகிற காரணம். அண்ட் then நிறைய எலக்ட்ரானிக் கேஜெட்ஸும் வந்து வந்துகிட்டே இருக்கு, எவால்வ் ஆகிக்கிட்டே இருக்கு. அதனாலயும் அப்புறம் சோலார் பேனல்ஸும் நிறைய சில்வர் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால சில்வருக்கும் டிமாண்ட் அதிகமாகுது, சில்வரோட பிரைஸும் ஏறிட்டே இருக்குதுங்க. சரி, ஓகேடா சதீஷ், எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஏறுது, நம்ம போய் உடனே போய் அந்த தங்கத்தை வாங்கிடணுமா இல்ல அந்த வெள்ளியை வாங்கிடணுமா அப்படின்னு நீங்க கேட்டா அதுதான் கூடாது. இப்ப முந்தானியத்தே பாத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபாய் சவரனுக்கு ஒரு 10,000 ரூபாய் ஏறிச்சு, 15,000 1,30,000 வரைக்கும் போச்சு. அது வந்து வரலாற்றே இல்லாத அளவுக்கு ஒரு உச்சத்தை தொட்டுச்சுன்னே சொல்லலாம். இப்ப உடனே நேத்து போய் எல்லாருமே அந்த கோல்டன் சில்வர்ல வந்து ஓகே ஓகே ஏறிட்டே போகுது, இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து உச்சத்தை தொட்டுரும் அப்படின்னு சொல்லி இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் இன்னைக்கு பாத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 14,000 ரூபாய் குறைஞ்சிருக்கு சவரனுக்கு. அண்ட் then வெள்ளியுமே ஒரு கிலோக்கு 50,000 வரைக்கும் குறைஞ்சிருக்கு. ஸோ நேத்து இன்வெஸ்ட் பண்ணவங்களா இன்னைக்கு வந்து நிறையவே லாஸை சந்திச்சிருப்பாங்க.
ஸோ இன்வெஸ்ட் பண்ணணும். எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னா, நீங்க வந்து சிஸ்டமேட்டிக்கா இன்வெஸ்ட் பண்ணணும். ஒரே டைம் போய் பல்க் அமௌண்ட் வந்து கோல்ட்லயோ இல்ல சில்வர்லயோ போட்டுறக்கூடாது. அதே மாதிரி கோல்டு ஜுவல்லரியிலையும் நீங்க வாங்கிடவே கூடாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கோல்டு பார்ஸ் வாங்க, கோல்டு காயின்ஸ் வாங்கி வைங்க. அது மட்டும் இல்ல, இந்த கோல்டு ETF எல்லாம் நிறைய அவைலபிளா இருக்கு ஸ்டாக் மார்க்கெட்ல. ஸோ அந்த கோல்டு ETF எல்லாமே நீங்க வாங்கி வைக்கலாம். அது வந்து சிஸ்டமேட்டிக்கா ஒரே மாசம் வந்து நீங்க எல்லா அமௌண்ட்டையும் போடாம மாசம் மாசம் SIP மாதிரி நீங்க போட்டுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாங் ரன்ல வந்து ஒரு மாதிரி நல்லா ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி கோல்டு ETF இல்ல வந்து இந்த கோல்டு பார்ஸை வாங்கி வைங்க. ஜுவல்லரியில வந்து வாங்கவே வாங்காதீங்க, அது உங்களுக்கு வந்து சேதாரம் தான் அதிகமாகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதுல அதே மாதிரி சில்வர் ETF எங்க இருந்தாலும் சில்வர் ETFல நீங்க போய் இன்வெஸ்ட் பண்ணுங்க. சில்வர் பார்ஸ் வாங்கி வைங்க, சில்வர் காயின்ஸ் வாங்கி வைங்க. ஸோ இதுதான் வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலா மூவ் பண்ண, ஸ்ட்ராட்டஜிக்கலா இன்வெஸ்ட் பண்ண ஒரே வழி. அதே மாதிரி பேஷன்ஸோடு இருக்கணும். லாங் ரன்ல இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இருந்தா அந்தந்த மாசம் நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க. அப்போதைய சூழ்நிலை கருத்தில் கொண்டு பேனிக் ஆகாம எல்லாத்துலயும் இன்வெஸ்ட் பண்ணா மட்டும்தான் நீங்க வந்து ப்ராஃபிட் வாங்க முடியும். ஒரு மாதிரி பயத்துல பேனிக் ஆகி ஐயோ ஏறுதுடா அப்படின்னு சொல்லி நீங்க போய் எதுல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா டெஃபினட்டா வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் ஆகாது. அண்ட் then India-ல இன்னொரு மிகப்பெரிய ரீசன் என்னன்னா, எங்க பார்த்தாலும் நம்ம டெம்பிள் ஆகட்டும், இல்ல சேவிங்ஸுக்கு ஆகட்டும், இல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகட்டும், இல்ல ஏதாவது கல்யாண காதுகுத்து வந்தாலுமே எல்லாம் ஜுவல்லரி வந்து கிரேஸ் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளும் போய் உடனே அதை வாங்குறதுனாலயும் இந்த பிரைஸ் ஹைக்கு வந்து ஒரு முக்கியமான ரீசனுங்க. சரி, ஓகே, பிரைஸ் எல்லாம் ஏறிக்கிட்டே தான் இருக்குது, இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம், பட் இனிமேல் இது குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்படி கேட்டீங்கன்னா my answer is no. இந்த மாதிரி ஏறின விலை வந்து குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. இன்னும் 2 வருஷத்துல ஒரு சவரன்றாங்க 2 லட்சம் தொடர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு பொருளாதார நிபுணர்கள்லாம் வந்து அடிச்சு சொல்றாங்க. அவங்க ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட் வச்சிருக்குது. 2030க்குள்ள 2 லட்சம் தொற்றுன்னு சொன்னாங்க. இப்ப பார்த்தா 2-3 வருஷத்துலேயே வந்து 2 லட்சம் தொற்றுரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இன்வெஸ்ட் பண்றதா பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. பட் குறையறதுக்கு வாய்ப்பு எங்க எப்ப போலாம் வரும்னா, இந்த மாதிரி உலகமே ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லா அமைதியா இருக்கு, அண்ட் then எந்த ஒரு நாடுமே எந்த ஒரு நாட்டின் மேலேயோ வந்து இந்த வாரெல்லாம் தொடுக்காம இருந்தாலோ, இந்த இன்ஃபிளேஷன் எல்லாம் கட்டுக்குள்ள வந்தா, வேலை வாய்ப்பின்மை, அன்எம்ப்ளாய்மெண்ட், ரிசெஷன் இந்த ரேட் எல்லாமே குறைஞ்சா கோல்டு அண்ட் சில்வர் ரேட்டும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது உடனே ரொம்பவே சீப்புக்கெல்லாம் போயிடாது. ஒரு 30,000 40,000 குறையும். இப்போ 1,30,000க்கு 1,14,000க்கு விற்கிற ஒரு கோல்டு வந்து மேபி 90,000 80,000 வந்து வர்றான். பட் ரொம்ப நம்ம நினைக்கிற அளவுக்கு சீப்பாவெல்லாம் போகாது. ஒரு 5 வருஷம் இல்ல 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அளவுக்கு சீப்பா போறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஸோ இது கூடவே நம்ம வாழ பழகிக்கணும். அண்ட் then முடிஞ்ச வரைக்கும் கோல்டு அண்ட் சில்வர்ல வந்து சிஸ்டமேட்டிக்கா நீங்க யோசிச்சு இன்வெஸ்ட் பண்ணுங்க, நல்லா ப்ராஃபிட்டா இருக்கும். அண்ட் then அவசரப்பட்டு போய் இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் தான் காரணங்கள் இந்த கோல்டு அண்ட் சில்வர் பிரைஸ் வந்து தாறுமாறா எகிரிட்டு போறதுக்கு. இதெல்லாம் தான் ரீசன். அண்ட் then வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் உங்களுக்கு கிளியர் பண்றேன். And then bye from Satheesh. Be yourself, be motivated. Bye.